ஒரு நண்டு கதை கூறுவார்கள். ஒரு கூடையில் நிறைய நண்டுகள் உயிரோடு இருந்தன. ஆனால் அதை வைத்திருந்தவர் அதை மூடாமல் திறந்து வைத்திருந்தார். மூடாமல் வைத்திருக்கின்றீர்களே, நண்டுகள் வெளியேறி சென்று விடாதா என்று கேட்டதற்கு, இது தமிழ்நாட்டு நண்டுகள். ஒரு நண்டு மேலே ஏறி தப்பிக்க நினைத்தாலும் மற்றொரு நண்டு அதன் காலை பிடித்து இழுத்து கீழே தள்ளிவிடும். எந்த நண்டும் மற்ற நண்டை முன்னேற விடாது என்று கூறினார் என்று கூறுவார்கள். இந்த கதையை பலரும் சொல்ல கேட்டு நாமும் சிரித்திருப்போம். இனி இந்த கதை தமிழர்களுக்கான நமக்காக கூறப்படக்கூடாது. தமிழர்களாகிய நாம் என்னதான் நீண்ட வரலாற்றையும் பண்பாடுகளையும் கொண்டிருந்தாலும் ஒற்றுமை இல்லாதவர்கள் என்ற எண்ணம் பரவலாக உள்ளது. இது பல நேரங்களில் உண்மையும் கூட. நாம் வீழ்ந்ததும் வீழ்த்தப்பட்டதும் எதிரிகளால் மட்டுமல்ல, துரோகிகளாலும் தான் என்பதை நாம் கடந்து வந்த பாதைகள் தெளிவாக கூறும். இனியும் இந்த நிலை நீடிக்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக வெளி மாநிலங்களிலோ வெளிநாடுகளிலோ புதிதாக செல்பவர்களை கண்டால் அங்கு ஏற்கனவே உள்ள தமிழர்கள் கண்டுகொள்ளாமல் சென்று விடுகின்றார்கள், அல்லது தமிழர்கள் என்று தெரியாத வண்ணம் இருந்து விடுகின்றார்கள் என்ற நிலையை நாம் காண முடிகின்றது. நம்பி உதவி செய்தவர்களுக்கு நம்பிக்கையாக உதவியை பெற்றவர்களும் நடந்து கொள்வது கிடையாது. இதன் விளைவாகவே அங்கு இருக்கக்கூடியவர்கள் நமக்கு ஏன் வம்பு என்ற சிந்தனையோடு தங்களது அடையாளத்தை காட்டிக்கொள்ளாமலே கடந்து சென்று விடுகின்றார்கள். இந்த நிலை இப்படியே காலத்திற்கும் தொடர்ந்தால் நம் தமிழ்ச் சமூகம் எப்படி ஒரு வெற்றி சமூகமாக மாறும்? நம்மை சார்ந்தவர்களுக்கு நம்முடைய கரங்களை அன்பாக கொடுப்போம். அதே வேளையிலே ஒருவரிடம் பெற்ற உதவிக்கு நம்மால் நன்மை செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு நம்மால் எந்த இடையூறும் வராமல் நாம் பார்த்துக் கொள்வோம். என் அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, உலக அளவில் வெற்றி பெற்ற பல இனக்குழுக்கள் தங்களின் ஒன்றிணைந்த சிந்தனையை கொண்டுதான் வென்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இடையிலான ஒற்றுமைதான் அவர்களை அதிகாரமிக்கவர்களாக உருவாக்கி இருக்கின்றது. எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அவர்கள் எல்லாவற்றையும் முடிவு செய்யும் இடத்தில் இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் அவர்கள் தன்னை சார்ந்தவர்களோடு ஏற்படுத்திக் கொண்ட இணக்கமும் நெருக்கமும் கைதூக்கிவிடலுமே. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? புதிதாக ஒருவரை சந்திக்கும் பொழுது அவர் எந்த ஊர் என்று கேட்பதில் தொடங்கி எந்த சாதியை சார்ந்தவர் என்று அறிந்து கொள்ள துடித்து நேரடியாக கேட்க முடியாமல் அவர் ஊரில் உள்ள தனது சாதியை சார்ந்த ஒரு பிரபலமானவரை கூறி அவரை தெரியுமா என்று நம்முடைய பேச்சு நிகழ்கின்றது. இந்த கேவலமான சிந்தனைகள் மாறாதவரை நம் தமிழினம் தலைநிமிராது. நாம் எவருக்கும் எதிராக செயல்பட வேண்டாம். ஆனால் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். நம்முடையே இருக்கக்கூடிய பிளவுபட்ட சிந்தனைகள் தான் தமிழனை எளிதாக உடைத்துவிட முடியும், தகர்த்துவிட முடியும் என்ற எண்ணத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றது. குறிப்பாக பெரும் கொண்ட எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தமிழ் குடிகள் எல்லாம் ஏன் தங்களுக்குள் எப்பொழுதும் பிளவுபட்டே நிற்கின்றார்கள்? ஏன் ஒருவருக்குள் ஒருவர் இத்தனை வன்மம், பகை உணர்வு கொண்டிருக்கின்றார்கள்? இதற்கென்னதான் காரணம்? அல்லது யார்தான் காரணம்? நாம் இணைந்து நிற்பதில் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றது? அல்லது நாம் பிரிந்து கிடப்பதால் யாருக்கு லாபம் இருக்கின்றது? நன்றாக யோசித்து பாருங்கள். இதற்கு விடை தேடுங்கள். ஆகச்சிறந்த பெருமையும் வரலாற்றையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் குடிகள் எல்லாம் ஒருவரோடு ஒருவர் பகை உணர்வு கொண்டிருந்தால் அது ஒரு பேரினத்திற்கு எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும்? அது எப்படி அந்த பேரினத்தை வளர்வதற்கு வகை செய்யும்? குடிகள் வெவ்வேறாக இருந்தாலும் நாம் தமிழன் என்ற ஒற்றை புள்ளியில் நாம் ஒன்றிணைய வேண்டும். இது நம்முடைய நன்மைக்காக மட்டுமல்ல, எதிர்காலத்தில் நம் தலைமுறையின் நன்மைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் உலகளாவிய முன்னேற்றத்திற்காகவும். அறத்தையும் மரத்தையும் அன்பையும் பண்பையும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் மானுட சமுதாயத்திற்கு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பளித்த பரம்பரையின் வழிவந்தவர்கள் நாம்.
ஆனால் இன்று நாம் யாரை யாரையோ பார்த்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். எவ்வளவு பெரிய அவலம் என்று யோசித்து பாருங்கள். சிந்தியுங்கள். சிந்திப்பதற்கு தான் அறிவு. நம் தமிழினம் மீண்டெழ வேண்டும், வெற்றி பெற வேண்டும், உலக அரங்கில் அனைத்து நிலைகளிலும் துறைகளிலும் கோலோச்ச வேண்டும் என்றால் தமிழன் என்ற ஒற்றை புள்ளியில் நாம் ஒன்றிணைய வேண்டும். இதுவரை இழந்தது போதும், இருப்பதையாவது காத்து நிற்போம். அன்பு கொண்ட அறத்தமிழனாய் ஒன்றிணைவோம்.